நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்திற்கான கிரகநிலையை பார்ப்போம். உங்கள் ராசியிலே சூரியன் புதன், உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான், மூணாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, ஐந்தாம் இடத்தில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார், ஆறாம் இடத்தில் செவ்வாய், ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான். இந்த மாதிரி அமைப்புகள் இந்த பிப்ரவரி மாதம் மகர ராசி என்பதற்கு இருக்க போகுது. உங்க ராசியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கனால மகர ராசி என்பது நிறைய இந்த மாதம் பணம் சம்பாதிக்கணும், அதுக்காக நம்ம நிறைய உழைக்கணும்னு ஒரு ஒரு முடிவோட, ஒரு என்ன சொல்ல வெறியோட வேலை பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. எப்படி என் வாழ்க்கை வீணாக போயிடுச்சு, இப்படி என்ன மாதிரி உழைக்கிறவங்க யாரும் முடியாது, நான் திருப்பி என்னுடைய உழைப்பை போடுறேன், நடுவில் கொஞ்சம் சோர்ந்து போயிட்டேன், நிறைய பிரச்சனை வந்ததுனால, அதனால் திருப்பி நான் உழைக்க போகிறேன் அப்படின்னு உத்வேகத்துடன் ஒரு முடிவோட வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போகுது. இந்த மாசத்துலேருந்து உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வரப்போகுது. கவலைப்படாமல் இருங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசியிலே சூரியன் இருக்க போறாரு. அந்த சூரியன் இருக்கும்போது என்னன்னா ஒரு ஆன்ம பலம் வரும். நம்ம எந்த பிரச்சனையும் தான் தாங்கலாம், எந்த பிரச்சனையும் சமாளிக்க முடியும் வாழ்க்கையில. இதுக்கப்புறம் நீங்க யாரா இருந்தாலும் வந்து பாருங்க, நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு உத்வேகத்துடன் வாழக்கூடிய முக்கியமான ஆரம்ப மாதமா இருக்க போகுது. ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் அவ்வளோ பிரச்சனை, நிறைய கடன் பிரச்சனை, தேவையில்லாத அவமானம், தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத தகராறு, பணம் வாங்கினவங்களுக்கு கொடுக்க முடியல, இல்லை பணம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா வரல, இந்த மாதிரி பல விதமான பிரச்சனை சந்திச்சிட்டீங்க. அதனால என்னடா வாழ்க்கை இது, நம்ம இப்படிலாம் வாழ்க்கை வாழணுமா, நான் என்ன பண்ணாலும் நடக்கலை அப்படின்னு வாழ்க்கையே ஒரு சோர்வு, வாழ்க்கையில ஒரு விரக்தி, அந்த விரக்தியெல்லாம் நிவர்த்தியாகி ஒரு உத்வேகத்தோட வாழக்கூடிய முக்கியமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான்.
குருவுடைய பார்வை விழும்போது என்ன கேட்டீங்கன்னா இன்னும் அது அதிகமான ஒரு பலத்தை கொடுக்கும். எனக்கு வாழ்க்கையில என் சாமி என்னை காப்பாற்றும், நான் செஞ்ச நல்லது என்னை காப்பாற்றும், நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, நான் வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசத்துல வரப்போகுது. அதே போல மூணாம் இடத்தில் ராகு, உபஜயஸ்தானத்தில் ராகு. இந்த உபஜயஸ்தானத்துல ராகு இருக்கும்போது என்னன்னா யார்கிட்ட நம்ம போய் பேசினாலும் உங்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்க போகுது. அப்ப நீண்ட காலமாக பிரச்சனையில சந்திக்கக்கூடிய மகர ராசி என்பவர் என்ன பண்ணணும்? நிறைய முயற்சிகளை பண்ணலாம். எந்த மாதிரி முயற்சி? வேலை இல்லையா, வேலை வாய்ப்பை தேடுங்க. உங்கள் கான்டாக்ட்ஸ்லாம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி வேலை எனக்கு மாறணும், வேலை கிடைக்கணும், வேலை இல்லை எனக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா அது சொல்லாமல் இருந்தனால தான் உங்களுக்கு பிரச்சனை. உங்களுக்கு கடந்த ஒரு மூணு மாதத்துல நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, நீ ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை, சொல்லியிருந்தாலும் அவருக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படின்னு கேட்டிருப்பாங்க கண்டிப்பாக. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்கள் ராசி என்பவர்களுக்கு இருக்குது. ஏன்னா மாற்றம் வரப்போகுது. பார்த்தீங்கன்னா ஏழரை சனியும் முடிய போகுது. அதற்கான மாற்றம் இந்த மாசத்துலேருந்து ஆரம்பிக்க போகுது. அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, வேலையில் நல்ல பதவிகள் கிடைக்க போகுது, நிறைய முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்க போகுது. அதான் ரொம்ப விசேஷமான ஒரு பலன். ஏன்னா நல்ல இடத்துல வேலை கிடைக்கல, நீங்கள் இந்த கடந்த ஐந்து வருடமாக எந்தெந்த இடத்துல வேலை செஞ்சீங்களோ அதெல்லாம் பிரச்சனை தான். ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லை. நீங்கள் நல்ல பொசிஷனில் இருந்தால் கூட யாராவது ஒருத்தர் உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. உங்கள் கீழே அதி கீழே வேலை செய்கிறவங்களால பிரச்சனை, மேலதிகாரிகளால் பிரச்சனை. முக்கியமாக ஒரு மேலதிகாரி ஆண் மேலதிகாரி ஆண்களாக இருக்காங்க, நீங்கள் பெண்களாக இருக்கீங்க, நிறைய பாதிப்புகள். அதேமாதிரி நீங்கள் ஆணாக இருக்கீங்க, உங்களுடைய மேலதிகாரி பெண்ணாக இருக்க, நிறைய அவமானப்படுத்தியிருப்பாங்க. இந்த பிரச்சனைலேருந்து எப்படா சாமி வெளில வரலாம், இது ஒரு பெரிய பாலிடிக்ஸாக இருக்குது, நான் எந்த தப்பும் செய்யறதில்லை, ஆனால் ஏதாவது தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த நிலைமை மாறக்கூடிய ஒரு ஆரம்ப மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம். இந்த பிப்ரவரி மாதத்துல உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய், அது மிகப்பெரிய பலம். அது உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய அடுத்த இடத்துல ஆறாம் இடத்துல செவ்வாய், அதுவும் பாவகிரகம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு உண்டு. நீங்க ஏற்கனவே எல்லாத்துலையும் ஜெயிப்பீங்க. நேரம் சரியில்லாதனால உங்களுக்கு பெரிய லெவலில் வெற்றி இல்லை. ஆனால் உண்மையிலேயே நிறைய விஷயங்கள் உங்களால் சாதிக்க முடியும். அது உங்களுக்கும் தெரியும். நான் அதெல்லாம் செஞ்சுட்டு தான் சார் இருந்தேன். ஒரே நேரத்தில் பலவிதமான தொழில்களை செய்யக்கூடியவர், பலவிதமான வேலைகளை செய்யக்கூடிய தகுதி படைத்தவர்கள் மகராசி என்பவர்கள். அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரில சார், எல்லாம் ஜீரோவாயிடுச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு பாருங்க, ஐயோ கடன் பிரச்சனை, எதை செஞ்சாலும் ஒரு விஷயத்தில் தடங்கள். ஒரு சொத்தை வாங்கினேன், அது கடனாகி கட்ட முடியாமல் பேங்க் லோனில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு இடம் வாங்கினேன், அது டாக்குமெண்ட் வச்சு பணம் வாங்கினேன், பிஸ்னஸில் நஷ்டம், அந்த டாக்குமெண்ட்டை திருப்ப முடியல. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு எப்போ வரும்னு காத்துட்டு இருக்கீங்க.
அதற்கான ஆரம்ப மாதம் தான் இந்த மாதம். இந்த தீர்வு வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக தீர்வு வரும். ஆனால் நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை ஈடுபடுத்த ஈடுபடக்கூடாது. ரொம்ப முக்கியம். உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரியன் இருக்க போது யாரெல்லாம் பேங்க் லோன் கட்டலையோ, யாரெல்லாம் ஹவுசிங் லோன் கட்டலையோ, யாரெல்லாம் பர்சனல் லோன் கட்டலையோ ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தேவையில்லாத சண்டை போட்டிங்கன்னா அது உங்களுடைய உடல் நலத்தையும் பாதிக்கும், உங்களுக்கு ஒரு கெட்ட பேரையும் கொடுக்கும். உங்களால் கட்ட முடியாமலாம் இல்லை, கட்டிடுவீங்க. வர வேண்டிய பணம் வரல, அதனால் கட்டல. அதுக்காக சண்டை போடாதீங்க. சண்டை போட்டிங்கன்னா பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். ரொம்ப அமைதியாக இருந்து ஜெயிக்கக்கூடிய தருணம். ஏன்னா நிறைய பிரச்சனை தாண்டி வந்துட்டீங்க, திருப்பி தேவையில்லாத பிரச்சனையை அதிகப்படுத்திக்காதீங்க. இந்த விஷயத்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய வெற்றிகளை குவிக்கலாம். உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் ஒரு கிரகநிலை எப்படி இருக்குது அதை வச்சு பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல சில பேருக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, புதன் திசை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் உங்கள் நோட்டில் எழுதியிருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன் இருக்காது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்த போகிறோம். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.